முன்னாடியெல்லாம் Bullet train நம்ம வந்து பேப்பர்ல தான் படிப்போம் அல்லது சினிமாவில் பார்த்துட்டு இருப்போம். ஆனா இன்றைக்கு நம்மளுடைய இந்தியாவில் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய முயற்சியில இன்றைக்கு மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில Bullet train ஆனது வேலை நடந்து கொண்டிருக்கிறது. கூடிய சீக்கிரம் நாம் Bullet train ல போவோம். அதே போல வந்தே பாரத் ரயில்கள் ஆத்ம நிர்பர் பாரத்ல சொந்த நாட்டுல நம்மளுடைய சொந்த முயற்சியில நம்மளுடைய சொந்த தொழில்நுட்பத்துல சென்னை ICFல தயாரிக்கப்பட்ட இந்த வந்தே பாரத் ரயில்கள் இந்தியா முழுவதும் பயணிப்பதோடு வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய முயற்சியால தான். மூன்றாவது முறை நம்முடைய பிரதமர் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி. அந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த மூன்றாவது ஆட்சியில மும்மடங்கு தமிழகத்தினுடைய ரயில்வே திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதுதான் ரயில்வே துறையினுடைய செயல்பாடாக இருக்கிறது. ரயில்வே துறையில கடந்த 10 ஆண்டுகள்ல மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையில ஒரு மிகப்பெரிய வரலாற்று புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. ரயில்வே துறையில மட்டுமே இன்றைக்கு மிக அதிநவீன ரயில் போக்குவரத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முன்னாடியெல்லாம் Bullet train நம்ம வந்து பேப்பர்ல தான் படிப்போம் அல்லது சினிமாவில் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய இந்தியாவில் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய முயற்சியில இன்றைக்கு மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில Bullet train ஆனது வேலை நடந்து கொண்டிருக்கிறது. கூடிய சீக்கிரம் நாம் Bullet train ல போவோம். அதே போல வந்தே பாரத் ரயில்கள் ஆத்ம நிர்பர் பாரத்ல சொந்த நாட்டில் நம்மளுடைய சொந்த முயற்சியில நம்மளுடைய சொந்த தொழில்நுட்பத்தில் நம்மளுடைய குறிப்பாக சொல்லணும்னா நம்மளுடைய சென்னை ICFல தயாரிக்கப்பட்ட இந்த வந்தே பாரத் ரயில்கள் இந்தியா முழுவதும் பயணிப்பதோடு வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய முயற்சியால தான். ஏற்கனவே சென்னைக்கும் திருநெல்வேலிக்கும் இடையில இருந்த வந்தே பாரத் ரயில் இன்றைக்கு சென்னைக்கும் நாகர்கோயிலுக்கும் புதிதாக ஒரு சேவை தொடங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு மதுரைக்கும் பெங்களூருக்கும் ஒரு சேவை தொடங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சென்னையிலிருந்து மைசூர், பெங்களூர் வழியாக மைசூருக்கு ஒரு சேவையானது இருக்கிறது. ஏற்கனவே சென்னை டு கோயம்புத்தூருக்கு வந்தே பாரத் ரயில் இருக்கிறது. சென்னையிலிருந்து திருப்பதி வழியாக விஜயவாடாக்கு வந்தே பாரத் ரயில் இருக்கிறது. இப்படி சென்னை மையமாக வைத்து மட்டுமே இன்றைக்கு வந்தே பாரத் ரயில்களுடைய எண்ணிக்கை என வந்தே பாரத் ரயில்கள் மிக வேகமாகவும் மக்கள், மாணவர்கள், மக்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் விதமாக. ஏன்னா காலையில் இங்கிருந்து கிளம்புனா மதியத்துக்கு வந்து கோயம்புத்தூர் போயிடலாம். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல கிளம்புனா நைட்டு இங்கே வந்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு மிக அதிநவீன வசதிகளோடு சிறந்த ரயில்களை, வந்தே பாரத் ரயில்களை நாம் கொடுத்திருக்கிறார்கள் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி. அதே போல இந்த நேரத்தில் நாம் ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவஜி அவர்களுக்கு நன்றி சொல்லவும். ஏன்னா ரயில்வே தமிழ்நாட்டினுடைய ரயில்வேனுடைய நிகழ்ச்சிகளாகட்டும், ரயில் ப்ராஜெக்டுகளாகட்டும், எது அவரிடத்தில் சென்றாலும் கூட உடனடியாக தமிழ்நாட்டிற்கு ஒப்புதல் கொடுத்து அதை ஒப்புதல் கொடுப்பது நம்முடைய ரயில்வே துறை அமைச்சர் திரு வைஷ்ணவ்ஜி அவர்கள். கடந்த பட்ஜெட்ல மட்டுமே கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த பட்ஜெட்ல கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 9 புதிய ரயில் பாதைகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 75 அமிர்த் பாரத் ரயில் நிலையங்கள், அதே போல சென்னை எக்மோர்ல கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் செலவுல ரயில் நிலையமானது மிக சர்வதேச தரத்துல விமான நிலையம் போல் ரயில் நிலையம் இருக்கிறது. கன்னியாகுமரி ரயில் நிலையம், ராமேஸ்வரம் ரயில் நிலையம், சேலம் ரயில் நிலையம், மதுரை ரயில் நிலையம், இது எல்லாமே சர்வதேச தரத்துல அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே ஒரு மிகப்பெரிய நம்மளுடைய தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ரயில் நிலையங்களாக இந்த ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ரயில்வேனுடைய வளர்ச்சி மிக அபரிதமான வளர்ச்சியை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய சிறந்த மூன்றாவது முறை நம்முடைய பிரதமர் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி. அந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த மூன்றாவது ஆட்சியில மும்மடங்கு தமிழகத்தினுடைய ரயில்வே ப்ராஜெக்டுகளை, ரயில்வே திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதுதான் ரயில்வே துறையினுடைய செயல்பாடாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்றைக்கு இங்கே தொடங்க இருக்கின்ற சென்னை நாகர்கோயில் வந்தே பாரத் ரயில், அதே போல மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் தமிழகத்திற்கு கொடுத்த மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களுக்கும், ரயில்வே துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில நமக்கு கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழகத்தினுடைய ஆளுநர் திரு RN Raviji அவர்களுக்கும், தமிழகத்தினுடைய அமைச்சர் அவர்களுக்கும், நம்முடைய முன்னாள் கவர்னர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.